வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி கடையநல்லூர் பக்கத்தில் இடைகால், கரெக்டாக அந்த இடைகாலிருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் ஊருக்குள்ளேயே தென்னை மரம், தனி கிணறு, இலவச மின்சாரம் அடங்கிய ஒரு 5 ஏக்கர் செழிப்பான தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதுதான் தோப்பு. ப்ராப்பராக பாதையோடு இருக்குது. சுற்றி வேலி போட்டு கேட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. 2 கிணறு இருக்குது. ஒரு பங்கு கிணறும் ஒரு தனி கிணறும் இருக்குது. தேவைன்னா நம்ம தனி கிணறு மட்டும் வச்சுக்கிட்டு பங்கு கிணறு கனெக்ஷனை கட் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு சின்ன குட்டை. இதில் மாடு வளர்க்குறதுக்கு, மாடு தண்ணி குடிக்கிறதுக்காக அந்த குட்டை வெட்டி வச்சுருக்கிறாங்க. டைரெக்டாக கிணத்துலேருந்து தண்ணி பாயும். சுற்றி வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. கம்ப்ளீட்டாக கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான தோப்பு, செழிப்பான தோப்பு. ஆடு கோழி மாடு வளர்க்க நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம். தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு 400 தென்னை மரம் இருக்கும். எல்லாமே காய்ப்புக்கு வந்திருக்கிற மரம், பெரிய மரம், காய்ச்சிக்கிட்டு இருக்கிற மரம். ஒரு ஈல்டு வந்துக்கிட்டு இருக்குது. தோப்பு நல்லா செழிப்பாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குது. பராமரிச்சிங்கன்னா தோப்பு சூப்பராயிரும். ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. கரெக்டாக கடையநல்லூர் இடைகால்லேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர்லேருந்து 4 கிலோமீட்டருக்குள்ளே வரும் பொய்கை. அந்த பொய்கையிலேருந்து பக்கத்துலேயே இருக்குது. ப்ராப்பர் டாக்குமெண்ட், ப்ராப்பர் பாத வசதியோடு இருக்குது தோப்பு. எல்லாமே பெரிய மரங்கள், ஒரு 12 வருஷத்துலேருந்து 15 வருஷங்கள் இருக்கிற மரம். நல்லா கம்ப்ளீட்டாக வேலி போட்டு வச்சுருக்காங்க. வேலியே இன்றைக்கி 5 ஏக்கருக்கு போட்டோன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சத்துலேருந்து ஒரு 6 லட்ச ரூபா வந்துடும். நம்ம கேட்டு வழியாக பின்னாடி ஒரு காத்தாடி இருக்குது, விண்டு மில்லு. அதுக்கு ஒரு பாதை மட்டும் உள்ளே கொடுத்துருக்குறாங்க. நம்ம இடத்துக்குள்ளோடி போகணும். மற்றபடி டாக்குமெண்ட் சூப்பராக இருக்கும், பாதை தெளிவாக இருக்கும், இடம் நல்லா இருக்குது. கிணறு சூப்பராக இருக்குது, தண்ணி வத்தவே செய்யாது. நல்ல செழிப்பான ஏரியாவில் இருக்குது. 2 கிணறு இருக்குது, தனி கிணறு ஒன்று, பங்கு கிணறு ஒன்று. ஆல்ரெடி இது 10 ஏக்கர் தோப்பை ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. அதில் மொதல் இருக்க தோப்பை நம்மளுக்கு கொடுக்குறாங்க. பின்னாடி இருக்க தோப்பு அவங்க வச்சுக்கிட்டு அதில் உள்ள பாத்தியமும் இருக்குது, தண்ணி பாத்தியம். நம்மளுக்கு 2 கிணறு, ஒரு பாத்தியம். தேவைன்னா அதில் இருந்து தண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஒரு கிணறே போதுமானது. இந்த ஒரு கிணறே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபுல்லாகவே மாட்டுக்கு புல் போட்டிருக்கிறாங்க. நம்ம இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம தேவைக்கு எப்படி பயன்படுத்தணுமோ பயன்படுத்திக்கலாம். இல்லை ஊடு பயிராக மரங்கள் வேறு எதுவும் போடணும்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஃப்ரீ சர்வீஸ் கிணறு இது. கிணறு கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குது. ஏன்னா அந்த கிணத்துல இருந்து தான் தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது. இந்த கிணறு அப்படியே சும்மா விட்டுருக்குறாங்க. நம்ம சின்னதாக ஒரு 2 லட்ச ரூபா செலவு பண்ணிங்கன்னா இந்த கிணறு சூப்பராகிரும். நல்லா சுற்றி அடித்து கட்டி ரெடி பண்ணிட்டீங்கன்னா கிணறு நல்ல கிணறு. தண்ணி நல்லா மேலே வரைக்கும் இருக்குது, செழிப்பாக இருக்குது. தண்ணி நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணி. கொஞ்சம் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறாங்க, அதனால் பாசி அடித்து கிடக்கு. சுற்றி நல்ல வேலி போட்டு வச்சுருக்குறாங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா நல்லா செழிப்பாக இருக்குது, நல்லா காய்ச்சிருக்கு. இங்கேருந்து பஸ் ரூட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 கிலோமீட்டரில் பஸ் ரூட் இருக்குது. தண்ணி நல்லா மேலே வரை கிடக்கு. கொஞ்சம் எடுத்து சின்னதாக பராமரிச்சிட்டிங்கன்னா கிணறு சூப்பர் கிணறு ஆயிரும். ஒரு பம்பு செட்டு போட்டு நீட்டாக சூப்பராக ஆக்கிடலாம். வீக்கெண்டில் அப்படியே குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடம். இன்றைக்கி 5 ஏக்கர் சீக்கிரத்தில் கிடைக்க மாட்டேங்குது கிணறோட, தனி கிணறோட. இது சேல்ஸுக்கு வந்திருக்கு. ரேட்டும் ஒரு நல்ல பட்ஜெட்டில் வந்திருக்கு. லாஸ்ட்டில் ரேட் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கிணத்துலேருந்து பங்கு இருக்குது நம்மளுக்கு. பங்கு தண்ணி டெய்லியுமே அடிச்சுக்கலாம். 2 மோட்ரு போட்டு வச்சுருக்காங்க. ரெண்டுமே ஃப்ரீ சர்வீஸ் தான். மொத்தம் 3 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அதனால் நம்ம ஃபியூச்சருக்கு யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இதை கட் பண்ணி விட்டு நம்ம கிணத்துலேருந்துமே நம்ம தண்ணியை பாய்ச்சிக்கலாம். நல்ல செழிப்பான ஏரியாவில் நல்ல மேலே வரைக்கும் தண்ணி கிடக்கு. மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்குது காலையிலேருந்து. அப்படி இருந்தும் தண்ணி நல்ல மேலே வரைக்கும் இருக்குது. நல்ல செழிப்பான தோப்பு. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 23 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். உள்ள நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.